ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. சரி, இந்த காலையிலேருந்து நம்ம வந்து ஆவலன்னு வெயிட் பண்ணதுல ஒரு ப்ரொமோ. ஸோ பிக் பாஸ் வந்து காலையில் ஒரு ப்ரொமோ போட்டு அப்படியே விட்டுட்டே இருப்பாங்க. எப்போ நடக்கும், எப்போ சண்டை, எப்போ சண்டை பார்த்துட்டே இருந்தோம். நிறைய பேரை கமெண்ட் போட்டிருந்தீங்க, எப்போ தான் ப்ரோ அந்த ச- சண்டை ஸ்டார்ட் ஆகுதுன்னு கேட்டிருந்தீங்க. அந்த சண்டை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிற மக்களை, எங்கே சண்டை ஸ்டார்ட் ஆச்சு, முடிஞ்சிச்சா முடியலையா, ஸோ யார் மேலே தவறு, இதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்குமே வந்து என் வீடியோ வந்து பல பேர் சேரும். சின்ன உதவி பண்ணுங்கள் மக்களே. ஸோ இந்த லைவ்ல வந்து அந்த வீடியோ பார்த்தாங்க, இப்போ தான் பார்த்தேன். ஸோ என்ன நடந்துச்சுன்னா வந்து நம்ம ரம்யா இருக்காங்களா, ஸோ ரம்யா சிவனேன்னு தான் உட்காந்துருந்தாங்க. ஸோ அந்த டாஸ்க்கு முடிஞ்சிச்சு. அந்த நெக்லஸை வந்து விக்ரம் இல்லை, இவங்க சுபிக்ஷா வந்து அந்த நெக்லஸ் வந்து ஒரு நெக்லஸ் அவங்க எடுத்துட்டாங்க. ஸோ இந்த இது இந்த டாஸ்க் இருக்குல்ல, பிக் பாஸ் ஒரு முட்டை பால் டாஸ்க் கொடுத்தாங்க. அந்த டாஸ்க் முடியும் போது விக்ரம் என்ன பண்ண, அந்த டீம் ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணிட்டு டோரை க்ளோஸ் பண்ணிட்டு ஓடி வந்து அந்த நெக்லஸ் எடுத்துட்டு ஸோ பிரஜன் கிட்ட கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா, அந்த டாஸ்க் வந்து முடிஞ்சிச்சு. ஸோ அந்த நெக்லஸ் வந்து இன்னொரு நெக்லஸ் சபரி எடுத்திருக்காரு. அதை தவிர்த்து வந்து ஸோ எல்லாருமே வந்து லிவிங் ஏரியாவில் உட்கார வச்சிட்டாங்க. உட்கார வச்சு நம்ம ரம்யா வந்து சும்மா தான் உட்காந்துருந்தாங்க. அங்கே இருக்கவங்கள ரம்யா வந்து ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ண சொல்லி அவங்கள கூப்பிட்டுருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு அவங்க பேசிகிட்டே இருக்காங்க. அந்த நெக்லஸ் பற்றி பேசிட்டு இருந்தாங்க. ஸோ நெக்லஸ் யார் எடுத்தாங்க, எப்படி எடுத்தாங்கன்றது எனக்கு தெரில பிக் பாஸ். ஸோ இதுவுமே எனக்கு எனக்குமே புதுசுன்ற மாதிரி சில விஷயங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம பார்வதி வந்து அங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த டாபிக் பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது எடுத்து தவறு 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 மாதிரி அவங்க டாபிக் எடுத்தாங்க. அந்த டாபிக் எடுத்தோன்னா ரம்யாவும் சொல்லிட்டு இருக்கம்மா, நான் வந்து இந்த விஷயத்த வந்து நான் வந்து நான் எனக்கு கிரெடிட்காக நான் பேசலை, ஸோ நீ சொன்னதாக தான் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன், நம்ம டீம் தான் நம்ம டீமுக்காக தான் பேசிகிட்டு இருக்கேன் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நம்ம கமருதீன் அப்படி எழுந்துட்டார். அவர் எழுந்த வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ கமருதீன் எழுந்துட்டார். எழுந்துட்டு ஒரு விஷயத்த பேச வந்தார். அதுக்குள்ளே அந்த ரம்யாலே உட்கார்றா உட்கார்றாடுனோடனே அவங்க ரெண்டு பேரும் ஈகோ கிளாஷ் ஆச்சு. அந்த ஈகோ கிளாஷ் ஆனோடனே கமருதீனுக்கும் மற்றும் வந்து இவருக்கும் திவ்ய ரம்யா.